அவனே அலறி போட்டான்.
டேய் வாடாங்க.
Silent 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 silent.
டேய் silent silent. டேய், இது நேரடியாக வர வேண்டியவன், உனக்கு என்னடா கால தாமதம்?
சைலன்ஸ்.
அவர் கேள் ஃபர்ஸ்ட்.
அப்படியா? டேய் வாடாங்க, உனக்கு என்ன கால தாமதம்?
ஓ ஐயா எஜமா, எனக்கு ரொம்ப நாளா தோசை சாப்பிடணும்னு ஆசைங்க.
ரொம்ப நாளாக
தோசை சாப்பிடணும்னு ஆசை.
ஆசை.
யார் யாரோ எது எது மேலேயும் ஆசைப்படுறாங்க.
ஆமா,
எனக்கு தோசை மேல ஆசை வந்து நேரா வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பார்த்து தோசை சுடுன்னு கேட்டேங்க.
தோசை மேல கேட்ட
என் பொண்டாட்டி அரிசிக்குதா பெருப்புக்குதான்னு சண்டை போடுறான் எஜமா.
சண்டை போடுற. ஏன்டா சண்டை போடுற?
வீட்டுல ஒன்னான ஒண்ணு கிடையாது.
ஆ ஆ
திடீர்னு வந்து தோசை கேட்கறியே, நான் எப்படியா சுட்டு போறதுன்னு என் பொண்டாட்டி கேட்கறாங்க.
கேக்குறா.
ஐயா என் பொண்டாட்டி கேட்ட உடனே நேரா எங்க ஊரு நாட்டார் கடைக்கு போயிட்டு ரெண்டு கிலோ அரிசியும் ஒரு கிலோ உளுத்த பருப்பு வாங்கி வந்து என் பொண்டாட்டியை குத்துட்டு அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
ஆ போயிட்டு ஆ குடுத்துட்டு வேலைக்கு வந்த.
வேலையெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது தோசை விட போறதா வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆ
ஐயா வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டியை பார்த்து தோசை எடுத்துக்கணும் வாரியா ஆயமா.
டேய், யார யார ஐயோ போய் ஆயம்மா.
என் பொண்டாட்டி பேரு ஆயமாங்க.
ஆயமா இல்லடா, பள்ளமா.
ஆ
பள்ளமா இல்லடா, என் பொண்டாட்டி பேரு ஆயமாடா.
ஆ சொல்லு.
ஐயா என் பொண்டாட்டி சொன்னங்க.
ஆ
என் பொண்டாட்டி அடுக்கு தட்டுல இருக்கிற தோசையை தாந்து வச்சுட்டு என் பொண்டாட்டி தட்டுல ரெண்டு தோசையும் என் தட்டுலயும் ஒரு தோசை வைக்கிறா எஜமா.
வச்சுட்டு ஆ என்னடா இது கஷ்டப்படுறவன் நீ, அப்படி இருக்கும்போது வாங்கி போடுறவன் நீ,
அப்படியாடா? ஏய் ஏய், இப்படி
ஆமா,
அப்படி இருக்கும்போது உனக்கு ஒண்ணும் சொல்றது எப்படி
என் பொண்டாட்டி பார்த்து நான் கேட்டேங்க, ரெண்டு கிலோ அரிசிக்கும் ஒரு கிலோ உளுத்தம் பருப்புக்கும் எத்தனை தோசை சுட்டுன்னு கேட்டேன்.
ஏ கேட்ட
அதுக்கு என் பொண்டாட்டி சொல்றா, மாமா நான் மூணே தோசை சுட்டேன் மாமா.
மூணு தோசை.
ஆமாங்க, என் பொண்டாட்டி சாமாத்திக்காரிங்க.
ஏ சாமர்த்தியக்காரி.
ஒரு கிலோவுக்கு ஒரு தோசை சுட்டு வச்சுக்கிறாங்க.
ஏ
சுட்டது சுட்டதாவே இருக்கட்டும், என் தட்டுல ரெண்டும் உன் தட்டுல ஒண்ணு வச்சுக்கிட்டீன்னு சொன்னேன்.
இருக்கட்டும். ஆ ஆ
என் பொண்டாட்டி எனக்கு மேல பிடிவாதக்காரியாக்குறா.
அடடே பிடிவாதக்காரி.
நான் அடுப்படி அணிந்து கஷ்டப்பட்டு சுட்டேன், எனக்கு ரெண்டு உனக்கு ஒண்ணு தான்றா.
ஆ ஆ
எனக்கு என் பொண்டாட்டிக்கு வாக்கு வாதமாவே கேது.
ஆ
என் பொண்டாட்டியும் துண்ண பாடல, என்னையும் துண்ண விட்ட பாடல.
பாடு இல்ல.
நான் ஒரு திட்டம் போட்டேன் எதுமா, எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடணும், கதவு சாத்திக்கின்னு உள்ள படுக்கலாம், யாரு ஊங்கோட்டுறாங்களோ ஊங்கோட்டுறவங்களுக்கு ஒண்ணும் ஊங்கோட்டாதவங்களுக்கு ரெண்டும் சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டேங்க.
என்ன திட்டம்? ஆ படுக்கலாம். ஆ ஒண்ணு திட்டம் போட்டேன்.
நான் என் பொண்டாட்டி கதவு சாத்திக்கின்னு உள்ள பத்துக்கணும்.
படுத்துக்கினீங்க.
வெடிகாலம் அஞ்சு மணி ஆச்சு.
ஆச்சு
அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் எங்க சாணம் தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுறாங்க.
போடுறாங்க.
ஏண்டி பாய் நம்மகிட்ட இருக்க சாணம் தெளிக்காத இருக்குது, எழுந்து சாணம் தெளிடி ஆயமா அப்படின்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போடுமே.
ஆ பார்த்தாலும் தோசை ஒன்னா போயிடுமே.
அஞ்சு ஆச்சு ஆறு ஆச்சு அந்த போயிட்டே போச்சுங்க.
போயிட்ட போயிடுச்சு.
எது மாதிரி ரெண்டு ராவு ரெண்டு பகலு நானும் என் மொண்டாட்டியும் உள்ளவே பத்துக்கின்னு இருக்கிறோம்.
அப்படியே படுத்துக்கிறீங்க.
ஆமாங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க.
ஒண்ணு சேர்ந்தாங்க.
எங்கடா போறது வரத்தா இருந்தா கூட சொல்லிட்டு போவாங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து எங்க வீட்டு கதவு சந்தில் வந்து பார்த்தாங்க.
ஆமா, சேர்ந்து பார்க்கிறாங்க.
நானும் என் மொண்டாட்டியும் உள்ள பத்துந்தமே செத்து போயிட்டோன்னு சொல்லிட்டு ஊரே புகார் ஆகி போச்சுங்க.
ஆ, பாவி செத்துட்டாலும் சொல்லிட்டாங்களா?
இவங்க ஆண்டி அம்மண்டாட்டிக்குள்ள என்ன சண்டை சாடி ஆச்சோ, உள்ளவே செத்து போய் கிடக்குறாங்கன்னு எல்லாம் கும்பக்குடி பேசுறாங்க.
பேசுறாங்க.
ஓனர்கிட்ட போன வருஷம் தான் ஏழு லட்சம் ரூபாய் வாங்கின்னு போய் ஒரு ஒரு ஓடு பதினேழு ரூபாய் கொடுத்து சீமோடு கவுத்து வச்சுக்கிறேங்க.
கவுத்து வச்சிருந்தேன்.
எங்க வீட்டான இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்கெல்லாம் வீட்டு மாளிகாரி ஓட்ட ஓடிக்கிறாங்க. எஜமா ஏண்டாப்பா இங்க போன வருஷம் தான் ஊட்ட கட்டணும், ஏன்டா ஓட்ட ஓடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, வீடே இச்சு நிறவனா கூட நிறவட்டும் அப்படின்னு பிடிவாதமா பார்த்துக்கின்னு இருக்கிறேங்க.
கேட்டாலும் ஒன்னா போடுமே போடப்பாவி பத்துக்கிட்டு இருக்க
எதுமா கதவை இச்சாங்க, எண்ணெய மொண்டா தூக்கின்னு வந்து தெருவில் போட்டு ஐவுறாங்க.
போட்டுட்டாங்க, அழுகுறாங்க.
மோளம் அடிக்கிறவங்க மோளம் அடிக்கிறாங்க, பாடை கட்டுறவங்க பாடை கட்டுறாங்க. ஏன்டாப்பா உயிரா இருக்கும் போதே பாடை கட்டி மோளம் அடிக்கிறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே.
கேட்டாலும் கேட்ட
எதுமா எங்க சொந்தக்காரி எல்லாரும் வந்தாங்க, என்னைய மொண்டாட்டி குழப்பாட்டுறாங்க.
வந்தாங்க.
ஏஜமா என் பங்காளி ஒருத்தன் வர்றும் போதே மூக்க பிடிக்க சாராயத்தை குடிச்சிட்டு வந்துட்டுக்கிறான்.
சரக்கு சாப்பிட்டு
ஆமாங்க, இவங்க குளிச்சு எத்தனை நாள் ஆச்சோ, இவங்களை நல்லா பேசி கைவிலான்னு சொல்லிட்டு குடி போதையிலே வீட்டு உள்ள போனானு சீக்காத்தூள் டப்பா எங்காட்டுன்னு மிளகாத்தூள தூக்கின்னு வந்து என் கண்ணுக்கு நேரா கோட்டிட்டு குழப்பாட்டுறான். ஏஜமா
அப்போதான் இது கேட்டிருக்கலாம் நீ.
எதுமா தோசை ஒன்னா போடுமே, கண்ணே போனா கூட போட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக்கிறேங்க.
இப்படி வேணுமா இருக்க
என்னைய முண்டாட்டி குழப்பாட்டினாங்க, பாடையில வச்சு கட்டினாங்க, தூக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க. எஜமா போய் நடுக்கட்டாங்க கோயிலாண்ட வச்சாங்க.
போயினே இருக்கிறாங்க. வச்சாங்க.
என் கூட்டம் இருக்கிற அக்கம் பக்கிற ஆம்பளைங்கெல்லாம் பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஆம்பியா மொண்டாட்டியா இருக்கிறாங்க, பச்சைமனா பேயா வந்து கிளாட்டா பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
என்ன பண்ற? ஆமா, ஆ
அடப்பா இங்க உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் கட்சனு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கொளுத்துனா கூட கொளுத்துட்டோம் அப்படின்னு பிடிவாதமா பார்த்துக்கின்னு இருக்கிறேங்க.
கேட்டாலும் போயிடுமே. ஆ வந்துக்கிறேன்.
எங்களுக்கு முன்ன சுடுகாட்டுல இறமிட்டி வெறும் கட்டியா அடுக்கி வச்சுக்கிறேன்.
ஆ
என்னைய மொண்டாட்டி அந்த வெறும் கட்டு மேல வச்சு இறமட்டை அடுக்கினே வந்தாங்க.
வச்சு வந்தாங்க.
என் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்த மூஞ்சி மேல இறமட்டை மூட வரான். ஏஜமா
அப்போ இது கேட்டிருக்கலாம்ல.
தோசை ஒன்னா போடுமே, இறமட்டை மூணா கூட மூட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக்கிறேங்க.
இருக்க.
இறமட்டை மூட்டு வந்த ஜனங்க எல்லாரும் கும்ப கூடி பேசுறாங்க.
என்ன பண்ற?
மானம் ஒரு வாட்டமாக்குது, மழை வந்தா அந்த ரெண்டு போனமும் சரியா எரியாது, இந்த ரெண்டு போனம் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தாங்க இது, செங்காலி சூளை போடுற மாதிரி சேறு கூட்டுறான்றான்.
தெரியாது. என்ன வழி?
அப்பதான் போனோம் குமுறி எரியுமா. அந்த எரமட்டு மேல வைக்கல வாரி அதை ஒதுக்கிட்டு சேத்த வாரி வைக்கல் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க எஜமா.
பூச்சிட்டு போயிட்டாங்க.
எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த மூணு பேரும் பேசுறாங்க.
என்ன பண்ற?
நம்ம ஊர்ல செத்த பணம் ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. இன்னைக்கு ஆம்பியா மொண்டாடி செத்துக்கிறாங்க, இது ஏந்துக்குதா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க.
இல்லையா?
இந்த மூணு பேர் மட்டும் சுடுகாட்டுல. எஜமா இந்த புது தோட்டிக்கிறாரு, செத்த பணம் ஏந்துக்குதாமே, அதை முட்டிக்கு நேரம் அடிச்சு படுக்க வைக்கணும் அப்படின்னு இவ்வளவு பெரிய தடி வச்சுக்கின்னு முட்டியும் பாக்குறாரு. இந்த தீ வச்சாங்க பாரு. இந்த தீ வச்ச உடனே சிறுக சிறுக புடிச்சுக்கின்னு வச்சு புடிச்சுக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொட சொடாச்சு. என் மொண்டாட்டி எழுந்து ஆனா என் மொண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு சுடுகாட்டுல இருந்தவங்க எத்தனை பேரு?
மூணு பேரு
என்னடா அது நம்ம மூணு பேரும் ஆம்பியா மொண்டாட்டி வாயில போட்டுக்கோங்க பழகுது அப்படின்னு உங்க மூணு பேரும் எழுந்து ஓட, அவங்க ஓட நாங்க ஓட, அவங்க ஓட நாங்க ஓட, ஓடிக்கின்னு ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த மூணு தோசை நாய் துண்டு வாழ ஆட்டிக்கிட்டு வந்து.
ஓட ஓட போய் போய் என்ன டேய் என்ன டேய் போய் போய் நாய் வேலை விட்டு நாய் கூட்டு போயிட்டடா டேய், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத போச்சடா.
எஜமா இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
நம்ம தாய் கிராமத்துல அருமையான சாப்பாடு.
சாப்பாடு
ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுத்தாங்க. தேவையான அளவுக்கு என்ன சாப்பிட்றீங்களோ சாப்பிட்டு வாங்கப்பான்னு.
ஆ
நான் ஒரு சிக்கன் ரைஸ் ஒரு ஆம்லேட் கட்டுன்னு வந்து சாப்பிட்டேங்க.
சாப்பிட்ட ஆ
சாப்பிட்டு பட்டம் பாரு, கிணவு கண்டு ஓடியாடுறேங்க.
அடப்பா இந்த கதையை அத்தனை சொல்லிக்கிட்டு இருக்க, நான் வேற உன்னை ஊங்காட்டி பேசுகிறேன். நானு
நான் தான் அறிவில்லாதவன் சொல்றேன். அதை கேட்டு
நான்
டேய் ஓத்தா இருடா ஜோடா, நீ போடா, நீ வாடா.
உனக்கு என்னடா கால தாமதம்
என்னுடைய காலத்தாம அத்தனை அடிக்க சொல்றேன், போ போலாம்.
ஆகட்டும். டேய் இல்ல அவசரப்படாத.
சொல்லு.
டேய் இந்த தேவத்தை ஆளக்கூடிய தேவேந்திர பூபதியினுடைய வளர்ப்பு மகன் என் பெயர் தான் அச்சயன்.
ஆளக்கூடிய.
அப்படி இருக்கும்போது காமதேனு, கற்பகவிருட்சம், ஐராவதம், திக்கட்டு பாலர்கள், தேவாதி தேவர்கள், மகர்ஷிகள், நாட்டிய பெண்கள், தங்கநதி, பதுமநதி, வெள்ளையானை, பூச்சக்கர குடை, இத்தனை புடை சூழ என் தந்தை ஆண்டு வருகிறார். பார்க்கலாம்.